என்ன மன்னிச்சிருக்கா. என்ன நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு படிக்க வச்ச. ஆனா நான் அதையெல்லாம் மறந்துட்டு அவரோட சுத்தினது தப்புதான்க்கா. ஆனா அவர் நல்லவர்க்கா. அதுக்காக உங்க விருப்பத்துக்கு மாறா நான் எந்த முடிவுக்கும் வரமாட்டேன்க்கா. ஆனா அவர் நல்லவர்க்கா. எனக்காக வீடு வாசல்லாம் விட்டுட்டு இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்காருக்கா. பீச்சுக்கு போய் சும்மா பேசிக்கிட்டு இருப்போமே தவிர வேற எதுவும் இல்லக்கா. ஏன்னா அவர் ரொம்ப நல்லவருக்கா.
அந்த நல்லவரு இன்னைக்கு பீச்சுக்கு எத்தனை மணிக்கு வருவாரு?
எல்லாம் நல்லா தான் தெரியுது. ஆனா அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கி வெறும் சமுத்திரத்தையா பாக்குறது?
இந்த பக்கம் பார்த்தா சமுத்திரம் தான் தெரியும், அந்த பக்கம் பாரு சமாச்சாரமே தெரியும்.
சித்ராங்கி தான் நீங்க இங்க இருப்பீங்கன்னு சொல்லி அனுப்புனா. நான் உங்ககிட்ட பேசணும். ஏங்க இப்படி ஊரை விட்டு வந்துட்டீங்களே, உங்க அப்பா அம்மா உங்களை தேட மாட்டாங்களா?
தேட மாட்டாங்க. நான் தான் வார வாரம் லெட்டர் போறேனே.
ஓஹோ, நீங்க மெட்ராஸ்ல தான் சுத்திட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
மெட்ராஸ்ல சுத்துறேன்னு தெரியும், எதுக்காக சுத்துறேன்னு தெரியும், ஆனா எங்க சுத்துறேன்னு மட்டும் தெரியாது. ஏன்னா என் அட்ரஸ் நான் அவங்களுக்கு எழுதுறதே இல்லையே.
ஆ, நீங்க அட்ரஸ் எல்லாம் கரெக்டா எழுதுவீங்கன்னு என் தங்கச்சி சொல்லிருக்கா. உங்களை பத்தி தான் நீங்க லெட்டர் எழுதி போடுறீங்க. உங்க அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு நீங்க எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
அதான் அப்பப்ப கிளி ஜோசியம் பாக்குறேனே. ஆனா இது வரைக்கும் யாரும் சாகலைங்க. நானு எங்க பாட்டி சீரியஸ்ன்னு சொன்னதெல்லாம் சித்ரா இங்க பாக்குறதுக்காக நானே விட்ட டூப்புங்க.
ஏங்க இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்களே, எப்படி?
பொறுப்பு வரணும்னு தான் உங்க தங்கச்சி கட்டலன்னு பாக்குறேன். உங்க வீட்டுக்காரர் நாடானா தகராறு பண்ணிட்டே இருக்காரு.
அவரு சித்ராங்கிய உங்களுக்கு கட்டி கொடுக்கறதுக்காக தகராறு பண்ணல, அவரே கட்டிக்கிறதுக்காக தான் தகராறு பண்றாரு.
நான் நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட சொல்றேன். எனக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக என் தங்கச்சியை கட்டிக்கணுங்கிற ஒரு சபல புத்தி வந்துச்சுங்க அவருக்கு.
இது என்னடா வம்பா போச்சு? குழந்தை பிறக்கலன்னா அதுக்கான குறை உங்ககிட்டயும் இருக்கலாம், அவர்கிட்டயும் இருக்கலாம்ல.
அத பத்தி எல்லாம் இந்த காலத்து ஆம்பளைங்க எங்க யோசிச்சு பாக்குறாங்க.
யோசிக்கணுங்க. பொம்பளைங்கன்னா என்ன வெறும் புள்ள பத்துக்கிற மிஷினா? மிஷின் எல்லாம் தூக்கி போட்டு வேற புது மிஷின் வாங்குறதுக்கு
இது உங்களுக்கு தெரியுது, அவருக்கு தெரியலையே. நீங்களாவது சித்ராங்கிய கட்டினதுக்கு அப்புறம் என்ன மாதிரி அவளுக்கும் குழந்தை இல்லைன்னா அவளை கண் கலங்காம பாத்துக்கங்க.
வேற வழி. சித்ரா கீழே வேற ஒரு தங்கச்சி இல்லையே, இருந்தா அந்த ரூட்டுக்கு போலாம். உங்க வீட்டுக்கார மாதிரி என்ன நினைக்காதீங்க. இப்ப இருக்கிற விலைவாசியில புள்ள குட்டி பத்துக்காம இருக்கிறது தான் புத்தால்தனம். கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு இருக்கிற பெரிய தலைவலியா அதுதான். அப்படியே குழந்தை மேல ஆசை வந்தா ஏதாவது அனாதை குழந்தைய பார்த்து தத்தி எடுத்துட்டு போறேன், அதுல புண்ணியமாவது கிடைக்கும் பாருங்க.
உங்க மனசுக்கு உங்களுக்கு பத்து பிள்ளைங்க பொறுக்கணும்.
அப்படி பிறந்தா ஆசைக்கு ஒண்ணு மட்டும் நாங்க வச்சுக்கிட்டு மீதி அவஸ்தையான ஒன்பதையும் உங்ககிட்ட கொடுத்துடுறோம். பத்து பேருக்கு இருக்கட்டும், முதல்ல ஒண்ணு பத்துக்கு எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. சீக்கிரம் போனி பண்ணிடுறோம்.
இப்போ நான் அதுக்காக தான் வந்தேன். நாளை காலையில சித்ராங்கிய கூட்டிட்டு காரணீஸ்வரர் கோயிலுக்கு வந்துடுறேன். நீங்க மாலை தாலியோட ரெடியா இருங்க. உங்க ரெண்டு பேரையும் மாலையும் கழுத்துமா எங்க வீட்டுக்கார் பார்த்தாருன்னா அப்போது அவருக்கு புத்தி வரட்டும்.